ஹரி ஓம் ஸ்ரீம் ஐயங்கிளியம் சவ்வும் சந்திரலக்ஷ்மியே நமஹ. க்ரம் கிரீம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமஹ. வங் சங் டங் ரிங் வீரலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஹம் சர்வபாக்யலக்ஷ்மியே நமஹ. நவும் அவும் நடுவெழுத்தாகிய சூரியலக்ஷ்மியே நமஹ. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்துவசிய நாகலோகத்துண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன்வசமானாற் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா.
வாழ்க வளமுடன். மந்திரம் சொன்னால் எல்லாம் நடந்துவிடுமா என்று கிண்டல் செய்பவர்கள்தான் இங்கே பெரும்பாலோர் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஏதேனும் தேவை என்றால் கேட்டுத்தானே பெற வேண்டும், அதுதானே இயல்பு. அழுகின்ற குழந்தைக்குத்தானே தாய் பரிந்து உணவு ஊட்டுவாள். அதுபோல இதுவும் கேட்பதுதான். அதற்கான ஒலி வார்த்தைகளையே மந்திரம் என்கிறோம். உழைத்தால் கிடைக்காதா என்பார்கள். உழைப்பினால் கிடைக்கக்கூடியது வேறு, கேட்டால் கிடைப்பது வேறு. இந்த அவநம்பிக்கையான கேள்விகள் இவங்களுக்கு ஏன் எழுகிறது தெரியுமா? காரணம் என்ன?
சர்வ வஷ்ய தன ஆகர்ஷண சங்கல்பம் என்பதை பணம் கொடுக்கும், கேட்டு வாங்கும் மந்திரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்வி எழுப்பியவர்கள் அப்படி எதிர்பார்த்து செய்து ஏமாற்றம் அடைந்தார்களா என்பதும் நமக்கு தெரியவில்லை. சிலர் தங்கள் தவறான கருத்துக்களில் எந்த மாற்றமும் செய்து கொள்ளாமல் நிலைத்திருப்பார்கள். ஆரம்ப காலத்தில் இதை நமக்கு பகிர்ந்த வேதாத்திரி மகரிஷி அவர்களே கவனத்தில் கொண்டதில்லை. ஆனால் ஒரு சமயத்தில் பெரியவர் சொன்ன சர்வ வஷ்ய தன ஆகர்ஷண சங்கல்பம் செய்ய முயற்சித்து பார்த்தார்.
அந்த வழியில் உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு கிடைத்த நன்மைகளுக்குப் பிறகுதான் மற்ற மனவளக்கலை அன்பர்களுக்கும் பகிர்ந்து பூஜையாக செய்ய வழிகாட்டினார். அதன் வழியாகவே இன்று எல்லோருக்கும் சர்வ வஷ்ய தன ஆகர்ஷண சங்கல்பம் கிடைத்துவிட்டது. இந்த மந்திரமும் பூஜையும் செய்தால் பணம் வரும் என்று குறுகிய மனப்பான்மையில் இருக்காதீர்கள். அது உண்மையும் அல்ல. ஒரு சமுத்திரத்தை ஸ்பூனில் நிரப்பிக்கொண்டு இதுதான் கடல் என்று சொல்லாதீர்கள். உண்மையிலேயே சர்வ வஷ்ய தன ஆகர்ஷண சங்கல்பம் தரும் நன்மை நாம் கணித்திட முடியாது.
அப்படியென்றால் உண்மை என்ன, தனம் என்றால் என்ன என்ற உண்மையை முதலில் புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். 16 செல்வங்களும் தனம்தான், அதில் பணமும் உண்டு. எனவே தனம் என்பது பணம் மட்டுமே என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கும் உங்கள் தேவைக்கும் இடையே இருக்கும் தடைகளை போக்குவதுதான் இந்த சர்வ வஷ்ய தன ஆகர்ஷண சங்கல்பம் செய்கிற விளைவுகளாகும். இந்த தடைகள் உங்களாலும் ஏற்பட்டிருக்கலாம், உங்களை சார்ந்தவர்களாலும் ஏற்பட்டிருக்கலாம் தானே? உங்கள் முயற்சியிலும் உழைப்பிலும் தடையே இல்லை என்று மறுத்து சொல்லுவீர்களா?
உங்களுடைய கர்வமைப்பு வழியாகவும் தனது மற்றும் பிறரது முரண்பாடான எண்ணம், சொல், செயல் இவற்றின் விளைவுகளாலும் கோள்கள் நிலை அதன் தூண்டுதல் காரணமாகவும் வாழ்வில் நிகழும் சந்தர்ப்ப மோதல், விபத்து ஆகியவற்றாலும் உங்களுக்கான வளர்ச்சியில் காரியத்தடைகள் ஏற்பட்டிருக்கும். இதை தவமும் அறமும் கொண்டுதான் சரி செய்து கொள்ள முடியும். எல்லோராலும் அது முடியாத பொழுது மந்திரம், எந்திரம், தந்திரம் உதவுகிறது. அதை சர்வ வஷ்ய தன ஆகர்ஷண சங்கல்பம் சரி செய்து தருகிறது. இப்பொழுது இதன் உண்மையை அறிந்து கொள்ள முடிகிறதா?
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.